அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினாறு நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டிய நாள். பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. கூடுதல் பணிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்றாலுமே நீங்கள் முறையான திட்டமிடல் மூலம் பணிகளை கையாளுவீங்க. உங்கள் தாய் உடனான தகவல் வேறுபாடு காரணமாக வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் பக்குவமாக கையாள வேணும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்கள் ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேணும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணப்படும். எனவே எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேணும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேணும். இது உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். நீங்கள் உங்கள் உறவுல உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இதை பற்றி பேசுவீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. உங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. பணியை பொறுத்தவரை எளிதாக நீங்க முடிப்பீங்க. உங்களின் நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவாங்க. உங்களுடைய பணியில முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல நீங்க முடிப்பீங்க. உங்கள் தொடர்பாடல் திறன் காரணமாக உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில இன்று உங்களுக்கு பண வரவு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய அணுகுமுறையில நம்பிக்கை காணப்படும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி நன்மை பெறுவீங்க.
உங்களுடைய இலக்குகளை குறித்த நேரத்தில் நீங்கள் அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான நேரத்தை நீங்கள் செலவழிக்கக்கூடியதாகவும் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடியதாகவும் இருக்குது. சிறு கடன் வகையில் இன்று பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். இன்று சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் போராட வேணும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்தை நீங்கள் சமாளிக்கலாம். இன்று பணி சுமை அதிகமாக இருக்கு. பதட்டத்தை சமாளிப்பதை கடினமாக உணரக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தவறு காணக்கூடிய நாள். இதனால் விரோதம் விளையும். இதனை சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டம் மேற்கொள்ள வேண்டும். சளி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. மந்தமான சூழல் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மூலம் இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் நடத்தை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். இந்த சூழ்நிலையை நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். இந்த நிலையில ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் சந்திக்கலாம். பதட்டமும் பேரார்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. இத்தகைய உணர்வுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வீங்க. பணியில் அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க. வாய்ப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களுடைய உறவு முறையில் உற்சாகம் காணப்படும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை நல்ல முறையில் இருக்கு. அதிக பணவரவு காணும் நிலையில இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் கண்காணிக்க வேணும். இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேணும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல சூடான விவாதம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இருவரும் நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகள் செய்யக்கூடியதாக இருக்கு. பண பிரச்சனை உருவாகக்கூடியதாக இருக்கு. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மூலம் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியிடத்துல கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையான முறையில் மேற்கொள்ள வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கம் உங்களுக்கு காணப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கு. எனவே உங்களுடைய இலக்குகளை நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியிடத்துல மிதமான பலன்களே கிடைக்கும். உங்களுடைய பணிகளில் கவனம் தேவை. உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பண பற்றாக்குறை காணப்படும். தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். சுய முயற்சி மூலம் கடின உழைப்பிற்கு பலன் பெறுவீங்க. பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடின உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையில உறவு கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்க வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, சமயோகித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் நீங்கள் நன்மை அடைவீங்க. முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக உறவாடுவீங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலம் பணவரவு காணப்படும். நம்பிக்கையான எண்ணம் மூலம் உங்கள் மேலதிகாரிகளின் ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.